லைவ்ல நடந்த ரெண்டு மெயினான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒன்னு, முத்துக்குமார் வந்து பாத்தீங்கன்னா வர்ஷினி கிட்ட பேசி சில விஷயங்கள் அட்வைஸ் பண்ணிருக்காரு, நீங்க நல்லா விளையாடுறீங்க. அப்ப வர்ஷினி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாரோட கான்வர்சேஷன், இதுல பல விஷயங்கள் டிஸ்கஸ் ஆச்சு. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து முத்துக்குமாரை பத்தி ஒரு சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றாங்க. இது மூணுத்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ வெளியே வந்து கார்டன் ஏரியால வந்து சைலண்டா உட்காந்துட்டு இருக்காங்க வர்ஷினி. காலைல எப்படி சாப்பிடாம ஒரு போராட்டம் பண்ணாங்களோ, மதியமும் நான் சாப்பிடல, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன இது பண்றாங்க அப்படின்ற ஒரு வருத்தத்திலே சாப்பிடாம ஒரு பக்கம் ஃபீல் பண்றாங்க. அந்த டைம்ல தான் முத்துக்குமார் அங்க வராரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்க ஜென்ரலா கேட்கிறாரு. அப்போ கேட்கும்போது பாத்தீங்கன்னா ஸோ முத்துக்குமார் ஒரு டைலாக் சொல்றாரு இந்த கேமை பத்தி பேசும்போது, நம்ம தப்பு பண்ணுவோங்க, அந்த தப்பை திருத்திக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு போனோம். எல்லாருமே இயல்புல தப்பு நடக்க தான் செய்யும், அதை நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி அடுத்தடுத்த வாரம் போறோன்றதுதான் முக்கியம். அதுதான் நானும் தப்பு பண்ணியிருக்கேன், அந்த தப்புங்களை திருத்திக்கிட்டு தான் நான் கேம் பிளே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாரு. அதே மாதிரி நீங்களும் திருத்திட்டு வரீங்கன்றது என்னால பார்க்க முடியுது. ஸோ நீங்க மொத வாரம் வந்து எதுவுமே தெரியாம இவ்வளவு பெரிய டெலிவிஷன்ல இவ்வளவு பெரிய சேனல்ல இத்தனை கோடிக்கணக்கான மக்கள் பாக்குற இடத்துல நீங்க சில விஷயங்கள் அப்படி பேசியிருக்கீங்க, தெரியாம பல வார்த்தைகள்லாம் விட்டுருக்கீங்க. ஆனா இந்த வாரம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ அதுல நிறைய விஷயங்கள் சூப்பரா இருந்ததுன்றது எனக்கு தெரியுது. ஸோ அதனால நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு, ஒரு மோட்டிவேஷனுமே கொடுக்குறாரு. ஸோ நீங்க இன்னைக்கு வந்து பாராட்டுனீங்கல்ல, ஒரு பக்கம் ஃப்ரெண்டுக்காக நின்னீங்கன்ற மாதிரி சௌந்தர்யாவை பாராட்டின விதமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்க பண்ண விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாமே நல்லா இருக்கு, நீங்க சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு உங்ககிட்ட கிரட்ஜஸ் இல்ல, மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுற மாதிரி இல்ல, ஓப்பனா பேசுறீங்க வர்ஷினி அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் வர்ஷினி கிட்ட பேச, வர்ஷினி ஒரு பக்கம் ஜாலியா ஹாப்பி ஆயிட்டாங்க, சந்தோஷமாயிட்டாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஏங்க சௌந்தர்யா அவங்க மேல ஏங்க இவ்வளவு வன்மத்தை கொட்டணும், எப்படிங்க இவ்வளவு வன்மத்தோட பேசணும், இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க ஒரு பக்கம். சரி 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 அப்படின்ற மாதிரி முத்துவாங்க தலையாட்டிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் அருண் போயிட்டு ஸோ ஒரு பக்கம் வர்ஷினியை காலில் எப்படி கன்சல்ட் பண்ணாரோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஸோ அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கான பல முயற்சிகள் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்தது உள்ள சௌந்தர்யா வந்து என்ன பேசிட்டு இருக்காங்க முத்துக்குமாரை பத்தி அப்படின்றது பாத்தீங்கன்னா, சோ சௌந்தர்யா மற்றும் ராயன் முத்துக்குமாரை பத்தி. முத்து வந்து நேற்று நம்ம ஸ்கிட்டுக்கெல்லாம் பிளான் பண்ணோம், அந்த பிராங்க்லாம் பிளான் பண்ணிட்டு அவன் பேசின வார்த்தைகள்லாம் சரியில்லைன்ற ராயன் சொல்றாரு. அங்க போராட்டம் பண்ணும்போது அவன் பயன்படுத்தின வார்த்தைகளும் சரி, அவனோட வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிருக்கணும், அவன் ஏன் கண்ட்ரோல் பண்ணாம அப்படி பேசியிருக்கான். சோ நம்ம கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டு அது வேற மாதிரி அங்க பண்றான், நம்ம கூட ஃபன்னா கலாய்ச்சிட்டு, ஐ மீன் இந்த லவ் சீன்ஸ் எல்லாம் பண்ணும்போது கூட சேர்ந்து கலாய்ச்சிட்டு அதையே அந்த இடத்துல ஆப்போசிட்டா எதிர்மறையா பேசுறான், அப்ப என்னதான் சொல்ல வரான் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனும் இதெல்லாம் ஒரு பக்கம் இவங்க கிட்ட நடக்குது. ராயன் மற்றும் சௌந்தர்யா கிட்ட ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு முத்துக்குமாரை பத்தி. அடுத்து ராயனுமே தெள்ள தெளிவா எப்ப சுச்சுவேஷன் வருமோ அப்ப காத்திருந்து அடிக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கார். இது ஒரு பக்கம். அடுத்ததா பாத்தீங்கன்னா வெளியே ஜாக்லின் வந்து ஃபீல் பண்ணி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து முத்துக்குமார் வந்து பேசுறாரு. ஜாக்லின் சொல்றாங்க, என்ன மட்டும் ஏன்டா எல்லாம் வெளியே போனோம் வெளியே போனோம்னு அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க, ஏன் அப்படி பண்றாங்கன்னும் போது முத்து சொல்றாரு, இங்க பாருங்க ஜாக்லின், நீங்க இதுதான். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அருண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேரிங்கான பர்சன், நானும் ஃபேக்குன்னு நினைச்சேன், இப்போ ஒரு கேரிங்கான பர்சன் தெரியுது. ரஞ்சித் சார் கோவம் வருது, அதை கண்ட்ரோல் பண்றாரு, அது அவரு.
இவர் நீங்க நான் வந்து பாத்தீங்கன்னா பாயிண்டா பேசுவோம், ஒரு சில இடத்துல பேசுவான்றது நான். நீங்க வந்து எந்த இடத்துல இருந்து தப்ப தட்டி கேட்பீங்கன்றது இருக்கு. ஆனா நீங்க ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தட்டி கேட்கறீங்கன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ஒரு இது இருக்கு, ஃப்ரேம் வெளியே செட் ஆயிருக்கும். அதை நீங்க பிரேக் அவுட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும்ன்ற மாதிரி அவங்க கேட்ட கேள்வி ஒண்ணு, முத்து சொன்ன பதில் வேற. என்ன ஏன்னா டார்கெட் பண்றாங்கன்னு கேட்டதுக்கும் இவர் சொன்ன பதிலுக்குமே டோட்டல் கான்ட்ராஸ்டா இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் ஏன்டா என்ன எலிமினேட் பண்றாங்க அப்படின்னும் போது சொல்லும் போது, ஆமாங்க இந்த கேம் எலிமினேட் பண்ணணும் தான், இதெல்லாம் பண்றதுக்காக தான் முயற்சி தான் பண்ணுவாங்க. என்னன்னா நீங்க ஏதோ பண்றீங்க, அதை அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அதை வச்சு உங்களை அட்டாக் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத ஓப்பனா முத்துக்குமார் சொல்றாரு. அப்பதான் எனக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது தெரியுமா? எனக்கு லெட்டர் எழுதுன யார் தெரியுமா? சௌந்தர்யா தான் எனக்கு லெட்டர் எழுதிருக்கா தெரியுமா இல்லையா? மண்டை வெடிக்க போகுது, இது பண்ண போகுதுன்ற மாதிரி இன்னைக்கு டாஸ்க்ல மொத்தமா கொட்டிட்டா. நான் சௌந்தர்யாவை நினைச்சது ஒண்ணு, ஆனா இப்ப எனக்கு உண்மையா சௌந்தர்யாவை பத்தி உண்மையா எனக்கு இப்பதான் தெரியுது. அவ என்னை பத்தி இந்த மாதிரிதான் மைண்ட் செட்ல வச்சிருக்காரான்றது நானே இப்ப புரிஞ்சுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நானும் கேம் விளையாடுவேன், எனக்கும் இது தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின், எனக்கு பாராட்டு கிடைக்கலனா கூட பரவாயில்லடா, எல்லா இடத்துலயும் எனக்கு குத்திக்கிட்டே இருக்காங்கடா, சின்ன சின்ன விஷயத்தையும் குத்திக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்ததே இல்லடா, எல்லா இடத்துலயும் இப்படி போட்டு ப்ரெஷர் பண்ற மாதிரிடா இருக்கு. காலில இருந்து நான் நேத்துல இருந்து என்னடா வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்டா, கிச்சன்ல இருந்து எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ஒரு இடத்துல பாராட்டு கிடைச்சதா? பாராட்டாம கூட இருக்காம பரவாயில்லடா, குத்தாம இருக்கலாம்ல, ஏன்டா இப்படி குத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி அங்கேயே எமோஷனல் ஆயிட்டாங்க. அங்கேயே எமோஷனல் ஆயிட்டு ஒரு மாதிரி பண்றாங்க. அதுல குறிப்பா நான் சத்தியமா சொல்றேன், இந்த வீட்டுல கேமுக்காக என் நேம் கெட்டு போகுது, சரியா போகுது, இதெல்லாம் கவலை இல்லடா. கேம் விளையாட வந்திருக்கேன், நான் கேம் விளையாடிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வீட்டுல இருந்து ஸ்ட்ராங் பிளேயர் எலிமினேட் ஆகும் போதெல்லாம் என் மனசு வலிக்குது. யாரு ரவீந்திரன் சார் போகும்போது எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு பிரேக் ஆயிட்டு. இந்த மாதிரி கேம் பிளேயர் வந்து ஒருத்தர் வீக்கா இருக்கும்போது அடிக்கிறது எனக்கு பிடிக்கலடா. இப்ப எனக்கு ஆப்போனன்ட் இருக்கான், அவன் வீக்கா இருக்கான், அவன் வந்து கஷ்டப்படுறான், அப்ப போயிட்டு நான் அவனை அடிச்சு பெரிய ஆள் ஆகணும்ன்ற ஆசை கிடையாது. அவனும் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நானும் ஸ்ட்ராங்கா இருந்து போய் அடிச்சா தானே ஒரு கேம் பிளே. இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல. நான் வந்து நான் ஜெயிக்கணும்னு நினைக்கணும், அடுத்தவன் காலி பண்ணணும்னு நினைக்க கூடாதுல்ல அப்படின்னும் போது முத்து சொல்றாரு, அதுதானே இங்க கேம், நீ ஜெயிக்கணும்னா அடுத்தவன் காலி ஆகணும் தானே. ஆனா நான் என் ஜெயிக்கிறத மட்டும் ஃபோக்கஸ் பண்றேன், அடுத்தவன் காலி ஆகிறத நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. அப்ப சொல்றாரு, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் ஜாக், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, மக்கள் உங்களை பாக்குறாங்க, நீங்க என்ன பண்றது மக்களுக்கு புரியும், நான் மக்களை நம்பி இருக்கேன், ஓகே, நான் பண்ற தப்புகளையும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க, அதை மன்னிச்சும் எனக்கு ஃபினாலே வரையும் கொட்டு போவாங்க நான் நினைக்கிறேன், கப்பு கொடுப்பாங்கன்றது கூட எனக்கு தோணுது ஜாக் அப்படின்ற மாதிரி ஓப்பனா அந்த இடத்துல ஃபீல் பண்றாங்க. இதுல என்னன்னா ஸ்ட்ராங் பிளேயர்லாம் இப்படிதான் அடிக்க செய்வாங்க, அதெல்லாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓகே, இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு ஒரு பயங்கரமான கான்பிடன்ஸ், சில மோட்டிவேஷன்லாம் ஜாக்லினுக்கு ஒரு தெளிவுரை கிடைக்குது, ஒரு பக்கம் முத்துக்குமாருக்கு ஒரு தெளிவுரை கிடைக்குது, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்ட் போட்டு எழுதுனாங்க பாத்தீங்களா, ஆர்ட் எழுதி சாரி இந்த ஆர்ட் எழுதிட்டு ஸோ அதுல வில்லு விட்டாங்களே, அந்த வில்லு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதை அடுத்த வீடியோல வந்து பாக்குறேன். பாய் மக்களே.